ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய ஞாயிறுக்கு 2 தாமரை கோலங்கள் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு கோலம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரெண்டாவது சிங்கிள் தாமரையாக ஈவினிங் டயத்தில் போடுற மாதிரி இருக்குது. இல்லை சிம்பிளாக போடணுன்னா நம்ம காலையில் கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே வெள்ளிக்கிழமைக்கு வந்த கமெண்ட்ஸ் பேலன்ஸ் இருக்குது, அதை படிக்கிறேன் கேளுங்க. செல்வராஜா மணி அப்படின்ற ஐடிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Selvaraja ஐடிக்கு. அடுத்ததாக லக்ஷ்மி சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Lakshmi sister. அடுத்ததாக சர்ப்ரைஸ் ஃப்ளமிங்கோஸ் அப்படின்ற ஐடிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான் அம்முவின் கைவண்ணம் அழகு ஓவியமோ கோலமோ தெரியவில்லை, நீங்கள் போடுவது அத்தனையும் அழகு அற்புதம் அம்முமா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you, thank you so much Rashiya sister. அடுத்ததாக நம்ம சனிக்கிழமை போட்ட சங்கு கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் தான். ஃபஸ்ட்டாக நாகமுத்து ஐடிலேருந்து தீபா சிஸ்டர் தான் ஹாய் சிஸ்டர் சங்கு கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி 4-5 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Deepa sister. அடுத்ததாக அமுதா சிஸ்டர் தான் கோலம் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அழுகிற மாதிரி ஒரு சிம்பிள், ஏன் என்னாச்சு அமுதா சிஸ்டர்? அடுத்ததாக பத்மினி ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து கோலம் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Padmini sister. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் கோலம் அருமையாக இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக லதா சுரேஷ் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக கலையரசி ஐடியிலேருந்து நம்ம கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா கோலம் சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக பாலவிரதா ஐடியிலேருந்து தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அம்மு கோலத்தில் குறை வருமா அப்படின்னு சொல்லி சங்கு கோலம் சூப்பர்னு சொல்லி 3 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Balaviratha ஐடிக்கு. Thank you, thank you so much sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக நதியா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Nadiya sister. அடுத்ததாக இளவரசி வரதராஜு ஐடியிலேருந்து சூப்பர் சங்கு கோலம் கலர் செலெக்ஷன் அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக இளவரசி வரதராஜு ஐடிலேருந்து தான் உங்கள் நேட்டிவ் எதுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னோட நேட்டிவ் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் டீப்பலூர் சிஸ்டர். அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்தது இன்னொரு சித்ரா ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க சித்ரா sister. அடுத்ததாக சரவணன் அப்படின்ற ஐடியிலேருந்து வெரி நைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக பேட்டப்பராக் ஐடியிலேருந்து டிஜிட்டல் கலர் கோலம் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க.
அடுத்ததாக பாண்டி தர்மர் அப்படின்ற ஐடியிலேருந்து ஈஸ்வரி, அவங்க வந்து ஈஸ்வரி போல இருக்குது, சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. எனக்கு தெரிஞ்சு நிறையா சிஸ்டர்ஸ் பேர் ஒரே மாதிரி தான் இருக்குது. வேறு வேறு ஐடியிலேருந்து பண்ணாலும் நிறைய ஈஸ்வரி சிஸ்டர், அப்புறம் நிறைய சித்ரா சிஸ்டர், அந்த மாதிரி சேம் பேர் வந்து ஒரே மாதிரியே நிறையா பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. Thank you, thank you so much எல்லா சிஸ்டர்ஸ்க்கும். அடுத்ததாக சுபாஷினி குணசேகரன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ரெட் ஹார்ட் 2 லைனுக்கும் க்ரீன் ஹார்ட் ஒரு லைனுக்கு சூப்பர் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Subhashini sister. அடுத்ததாக நம்ம மாலதி சிஸ்டர் தான். I am fine sister, take your health and family members. உங்கள் ஹோட்டல் எப்படி சேல்ஸ் ஆகுது sister? Super very simple kolam sister, வாழ்க வளமுடன் சொல்லி ஹார்ட்டு ஸ்மைல்லாம் கொடுத்துருக்காங்க. மாலதி சிஸ்டர் ஹோட்டல்லாம் நல்லபடியாக போகுது sister. Thank you, thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக ரேவதி சிதம்பரம் ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Revathi sister. அடுத்ததாக ஆனந்த் ஆர்த்தி அப்படின்றதுலேருந்து சூப்பர் வெரி வெரி நைஸ் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக நம்ம ஏசுமணி சிஸ்டர் தான் க்ரீன் ஹார்ட் கொடுத்து சூப்பர்னு சொல்லி ரெட் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani sister. என்னாச்சு ஏசுமணி சிஸ்டர், 2 நாளாக ஆளை காணும், இன்றைக்கி தான் கமெண்ட் படிக்கிறது போல் இருக்குது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? குட்டீஸ் 2 பேரும் எப்படி இருக்காங்க ஏசுமணி சிஸ்டர்? அடுத்ததாக சக்தி தேவி ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sakthi Devi sister. அடுத்ததாக யோகாவதி சிஸ்டர் வந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக சர்ப்ரைஸ்டு பிளம்மிங்கோஸ் அப்படின்ற ஐடியிலேருந்து ரெட் ஹார்ட்டும் பர்பிள் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக மீனா சவுந்தர் ஐடியிலேருந்து easy and beautiful kolam sis அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Meena sister. அடுத்ததாக ரஷ்யா சோமையிலேருந்து நம்ம ரஷ்யா சிஸ்டர் தான். அம்முமா அந்தி மாலையிலும் இளங்காலையிலும் உங்கள் கோலமே அழகு சங்கு கோலம் அம்முமா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Rashiya sister. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான். சங்கு கோலம் ரொம்ப ரொம்ப அழகுன்னு சொல்லி 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. சனிக்கிழமை கமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்புறம் இந்த ஞாயிற்றுக்கிழமை கோலம் எப்படி இருக்குன்னு உங்கள் லைக்கையும் உங்கள் அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you, thank you, thank you, thank you so much sisters.